அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்கழி மாதத்தோட சிறப்பை தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு வந்து நமக்கு ஒரு நல்ல ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஏன்னா இது தேவர்களோட பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி நமக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ, அவங்கவுங்களுக்கு எந்த கடவுள் இஷ்டமோ அந்த கடவுளோட நாமாவளிகளை நம்ம சொல்லி பாராயணம் பண்ணி வழிபாடு செஞ்சு நம்ம கோரிக்கைகளை வைக்கிறப்ப நம்ம வந்துட்டு இந்த பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பு வந்துட்டு நம்மளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உண்டாகும். அப்போ நம்ம வேண்டுதல் வந்து முழுசாக பலிக்கும். இப்போ நம்ம சாதாரண நேரத்தில் வழிபாடு செய்கிறத விட ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஒரு நல்ல நேரத்தில் நம்ம வழிபாடு செய்கிறப்ப அதோட பலன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடோட பலன்கள் வந்துட்டு நமக்கு ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் நம்ம 3 விஷயத்தை வந்துட்டு கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். ஒன்று பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்துட்டு வாசல் தெளித்து அந்த தண்ணியில் வந்துட்டு மஞ்சள் இல்லைன்னா உப்பு ஏதாவது ஒன்று கலந்து, சாதா தண்ணியில் தெளிக்காமல் மஞ்சள் இதை கலந்து நம்ம தெளிக்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். அதில் வந்துட்டு நம்ம வாசல் தெளித்து கோலம் போடணும். நிலவாசலுக்கு முன்னாடி கண்டிப்பாக 2 தீபம் வந்துட்டு நம்ம ஏற்றணும். மாட விளக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிலவாசல் முன்னாடியே 2 தீபம் வந்துட்டு காலையில் ஏற்றணும், இல்லைன்னா சாயங்காலமும் ஏற்றணும். அதுக்கப்புறம் கோலத்துலேயும் ஒரு தீபம் வைக்கணும். பக்கத்துலேயே வந்துட்டு சாணத்தில் வந்துட்டு நம்ம பூசணியோட பூ வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் வந்துட்டு மஞ்சளில் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வெளியே வந்து விளக்கேற்றிட்டு நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யணும். நமக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கான வழிபாடுகள், மந்திரங்கள் பாராயணம் பண்ணிவிட்டு நம்ம நம்ம பூஜையை வந்துட்டு முடிச்சுக்கலாம். நம்ம என்ன ஒரு குறை இருந்தாலும், நம்ம மனசில் என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் அதை கடவுள்கிட்ட வைக்கிறப்ப இந்த மாதத்துல ரொம்ப நல்ல சிறப்பான பலன் இருக்கும், மாற்றம் உண்டாகும் வாழ்க்கையில். நமக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும், கடன் அடையணும், இப்போ சொந்த வீடு வாங்கணும், இந்த மாதிரி என்ன ஒரு பிரார்த்தனை இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்துல வந்துட்டு நம்ம செய்கிறது வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 30 நாளுமே இந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மேக்ஸிமம் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி நம்மளால் காலையில் பண்ண முடியல அப்படின்றவங்க மாலை நேரத்தில் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ஒரு வேளையாவது வந்துட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதன் மூலம் நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். வீடு முழுக்கையே எதிர்மறை ஆற்றல்லாம் விலகி நல்ல ஒரு இது இருக்கும். எல்லாருக்கும் இறைவனோட அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.